ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது கடந்த நிகழ்ச்சியில் மாந்தி அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த மாந்தி பகவானுடைய மகத்துவம் என்ன, அந்த மாந்தி பகவானுக்கு உண்டான சிறப்புகள் என்ன, அந்த மாந்தி பகவான் எந்த மாதிரியான வகையில் உருவாச்சு, அதாவது மாந்தி பகவானுக்கு ஒரு வரலாறு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மாந்தி பகவான் எவ்வாறு உருவாச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இன்றைய நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே நவகிரகங்கள் 9 அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கிட்ட யதார்த்தமான விஷயம். அந்த 9 கிரகங்களில் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிறது அடிப்படையான விஷயம். அந்த ஆதிக்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிக்கம், அதாவது இந்த கிரகத்தை விட, அதாவது ஒரு கிரகத்தை விட இன்னொரு கிரகம் வலிமையானது, இன்னொரு கிரகத்தை விட மற்றொரு கிரகம் வலிமையானது, அந்த கிரகத்தை விட அடுத்த கிரகம் வலிமையானது அப்படிங்கிறத நம்ம சாஸ்திர ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது இயல்பு ஒன்று. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வலிமைகள் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகங்கள் பிறந்த கதை அப்படிங்கிறது புராண வரலாறுல குறிக்கப்பட்டிருக்குது. இந்த விஷயத்தை எதற்காக சொல்ல வர்றோம் அப்படின்னா, நிறைய பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ மாந்தி பகவான் அப்படிங்கிறது சனி பகவானுடைய பிள்ளை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த மாதிரியான விஷயத்தை வந்து புராண காலத்தில் கொடுக்கப்படலை. புராண ரீதியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நவ கிரகங்கள், அதாவது 9 நவகிரகங்கள் எவ்வளவுதான் வலிமையாக இருந்துகிட்டு இருந்தால் கூட ராவணன் அப்படிங்கிற கொடூரன், அதாவது ராவணன் அப்படிங்கிற ஒரு பாக்கியசாலி, அதாவது ராவணன் அப்படிங்கிற திறமசாலி, ராவணன் அப்படிங்கிற அந்த மனிதன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய தவ வலிமையால் 9 நவகிரகங்களை வந்து தன்னுடைய ஆதிக்கத்துக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கார் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான விளக்கமாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் தன்னுடைய கடுமையான தவ வலிமையால் ஆதிக்கம் நிறைந்த, அதாவது ஒரு கிரகத்தை விட மற்றொரு கிரகம் ஆதிக்கம் நிறைந்த கிரகமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த 9 கிரகங்களையும் தன்னுடைய தவ வலிமையால் தன்னுடைய காலடியில் வந்து கட்டி போடக்கூடிய ஒரு சூழல் ராவணனுக்கு இருந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படி 9 கிரகங்களும் வந்து ராவணனுடைய காலடியில் இருக்கும் பொழுது, அதாவது இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய இந்த 9 கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரங்களில் வந்து கட்டுப்பாடோடு தன்னுடைய ஆதிக்கத்தை இழந்து ராவணனுடைய காலடியில் இருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்குது இல்லையா. அதாவது ஓடம் கூட வண்டியில் ஏறும்னு ஒரு தத்துவ பழமொழி கேட்டிருப்போம். அந்த மாதிரி என்னதான் நவகிரகமாக இருந்தாலும் என்னதான் ஆதிக்கம் இருந்தாலும் அந்த நவ கிரகங்களுக்கே ஒரு காலத்தில் சோதனை வந்தது அப்படிங்கிறது வேதனையான விஷயம். அந்த மாதிரி சோதனையான காலத்தில் ராவணனுடைய காலடியில் இருக்கும் பொழுது இந்த 9 கிரகங்களும் ஒன்று சேர்ந்து சிவபெருமானை பார்த்து முறையிடுறாங்க. அதாவது நாங்கள் எல்லோருமே எங்களுடைய கடமைகளை என்னுடைய வேலைகளை வந்து சரியாக செய்ய முடியாமல் ராவணன் காலடியில் மிதிப்பட்டு இருந்துகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த அமைப்பிலிருந்து ஒரு விமோசனம் வேணும் அப்படிங்கிறத 9 கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சிவபெருமான் கிட்ட ஒற்றுமையோடு ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க, முறையிடுறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த இடத்துல ஒன்று கவனிக்க வேணும். 9 நவகிரகங்கள் நவகிரக சந்நிதியில் ஒரே இடத்துல இருந்தால் கூட ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பார்க்கறதில்ல அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் ஒன்றோடு ஒன்று ஒற்றுமையாக இருக்கிறதில்ல அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் மறைமுகமாக சொல்லி வச்சிருக்குது. அப்படி ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பார்க்க முடியாமல் பார்க்க இயலாமல் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் 9மே ஒன்று சேர்ந்து சிவபெருமான்கிட்ட வந்து ஒற்றுமையாக முறையிடும் பொழுது அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, கொடுத்த வரம் கொடுத்தது தான், கொடுத்த வரத்தை திருப்பி எடுக்க முடியாது. அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த வரத்தை திருப்பி வாங்குறேன் அப்படிங்கிறத விட உங்களுக்கு நான் புதுசாக ஒரு வரம் தர்றேன் அப்படிங்கிறத விட நீங்கள் வந்து புதிதாக ஒரு கிரகத்தை உருவாக்குங்க. அப்படி உருவாக்கும் பொழுது அந்த கிரகத்துக்கு நான் மிகப்பெரிய ஒட்டுமொத்த வலிமையை நான் கொடுத்துட்றேன். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த வலிமை மூலமாக இந்த மாதிரியான ஒரு கடுமையான சோதனை வேதனையிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிற விஷயத்தை சிவபெருமான் சொல்கிறாரு. இந்த நிகழ்ச்சியில் வந்து அதாவது இந்த மாந்தி பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் நேரம் பத்தாதனால இன்னைக்கு இதோட நிறுத்திக்கலாம். அதாவது சிவபெருமானுடைய காலடியில் இருக்கக்கூடிய 9 நவகிரகங்களும் ஒற்றுமையோடு சேர்ந்து சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமான் வந்து கொடுத்த வரத்தை திருப்பி எடுக்காம உங்களுக்கு இன்னொரு வரம் தருவதாக சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது அந்த வரம் என்ன, அதற்கு நவகிரகங்கள் என்ன செஞ்சுது அப்படிங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.